ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, TNSED attendance ஆப்பில் மாணவர்கள் பள்ளிக்கு வந்தாங்கன்னா அதுக்கு எப்படி அட்டண்டன்ஸ் போடுறது, மாணவர்களே வராமல் ஆசிரியர்கள் மட்டும் வரும்போது எப்படி அட்டண்டன்ஸ் போடுறது, சில வகுப்புகளுக்கு மட்டும் தேர்வு நடக்கும்போது அவங்களுக்கு எப்படி அட்டண்டன்ஸ் போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்களுடைய TNSED attendance ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் லாகின்ல யூசர் நேமில் உங்கள் யூடைஸ் நம்பர், பாஸ்வேர்டு, ஸ்கூலோட பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டோம்னா மேலே வந்து யூடைஸ் நம்பர் இருக்கும், அடுத்ததில் தேதி இருக்கும், அது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒர்க்கிங் டேன்னு டிஃபால்ட்டாக இருக்கும். அதுதான் நம்ம ரெகுலராக அட்டண்டன்ஸ் போட்டுட்ருக்கோம். இப்போ ஒன்று ரெண்டு மூன்று வகுப்புகள் லீவ் விட்டாச்சு. நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு இருக்குது ஒரு மிடில் ஸ்கூலில். எலிமெண்ட்ரி ஸ்கூலில் நாலு ஐந்து மட்டும் நாளைக்கு ஒர்க் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு டுடே ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல்லி ஒர்க்கிங் டே இருக்கிறத நம்ம என்ன செய்யணும்னா பார்ட்லி ஒர்க்கிங் டேவாக மாற்றணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லி not ஒர்க்கிங்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா மாணவர்களுக்கும் லீவ் விட்டாச்சு, ஆசிரியர்கள் மட்டும் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம ஃபுல்லி not working கொடுக்கணும். அதுக்கு ரீசன் வந்து கீழே அதர்ஸுங்கிறத கொடுத்து சேவ் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா ஆசிரியர்கள் மட்டும்தான் அட்டண்டன்ஸ் போடணும், மாணவர்களுக்கு அட்டண்டன்ஸ் போட முடியாது. பார்ட்லி ஒர்க்கிங் கொடுத்துட்டோம்னா எல்லா கிளாஸையும் விசிபிள் ஆகும். அந்த நேரத்தில் எந்தெந்த கிளாஸு எக்ஸாம் நடக்குதோ அதை மட்டும் கிளிக் பண்ணால் அது வந்து ப்ளூ கலரில் மாறும். அதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா கீழே நிறைய ரீசன் கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸாம்னு கொடுத்துட்டு ஓகே கொடுக்கணும். கொடுத்துட்டோம்னா ஓகே. இப்போ சேவ் கொடுத்துட்டோம்னா சேவ் ஆகிடும். சேவ் ஆன பிறகு திரும்ப பார்த்திங்கன்னா பார்ட்லி ஒர்க்கிங்காக அது மாறிடும். மாறின உடனே ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ் போட முடியும். ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஐந்து வகுப்பு விசிபிள் ஆனாலும் ஒன்றாம் வகுப்பை கிளிக் பண்ணி பாருங்கள், அட்டண்டன்ஸ் போட முடியாது. ரெண்டாம் வகுப்பு கிளிக் பண்ணால் அதுவும் அட்டண்டன்ஸ் போட முடியாது. மூன்றாம் வகுப்பு கிளிக் பண்ணால் அட்டண்டன்ஸ் போட முடியாது. நான்காம் வகுப்பு கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த பிள்ளைங்களோட பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நான்கு நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு அட்டண்டன்ஸை போட்டுருங்க. அதே மாதிரி பதினேழாம் தேதிக்கு பிறகு அந்த ஆறு ஏழு எட்டு மாணவர்களுக்கும் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா மாணவர்களும் லீவ் விட்டுட்டா அதுக்கு பிறகு ஃபுல்லி not working அப்படிங்கிறத கொடுத்து ஆசிரியர்களுக்கு மட்டும் அட்டண்டன்ஸ் போட்டு உங்களுடைய அன்றாட பணியை தொடருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போல் ஒரு நல்ல காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.